எல்லோருக்கும் அடியேனின் பணிவான நமஸ்காரம். மகாபாரதம் என்னும் ஆழ்கடலில் மூழ்கி முத்தெடுக்க இயலுமா என்றால் நிச்சயமாக முடியாதுதான். ஆனாலும் ஆர்ப்பரிக்கும் அலைகளை கண்டு குறைந்தபட்சம் கால்களை நனைத்து அலைகள் நம் மீது தெளிக்கும் நீரை ரசித்து ஈரக்கால்களோடு மணலில் நடக்கும்போது நம் உடை மேலும் கால்களிலும் ஒட்டிக்கொண்டிருக்கும் மண் துகள்களை நாம் எப்படி ரசிப்போமோ அதே போல மகாபாரதத்தை நாம் கடலின் விளிம்பிலிருந்தே உள்வாங்க முடியும். என்ன, கொஞ்சம் ஆர்வம், கொஞ்சம் பொறுமை தேவை. அதுவும் 5 நிமிடங்களுக்கு மட்டும். இந்த முன்னுரையோடு வாங்க மகாபாரதம் 73வது பகுதிக்கு செல்வோம். போன காணொலியில் தைத்தியர்கள் என்ற அசுர சக்தி கொண்டவர்களே துரியனை ஃபாஸ்டிங் டு டெத்திலிருந்து காப்பாற்றினார்கள் என்றும் அவர்களுடைய ஆலோசனையின்படி கௌரவாதிகள் எப்படி இனிமேல் செயல்பட்டு வெற்றிக்கனியை எட்ட முடியும் என்றெல்லாம் பார்த்தோம். இப்போ இந்த விஷயம் பாண்டவர்களின் காதுகளுக்கும் செல்கிறது. அங்கே நடக்கும் உரையாடல்கள் மிக மிக சுவாரஸ்யமானவை. வாங்க கேட்கலாம். விஷயம் கேட்ட பீமன் இடி இடி என கைகொட்டி சிரிக்கிறான். அதில் துரியா, உன் பிரயோபவேசம் வெறும் சீனா என்ற தொனி தெரிகிறது. பார்த்த நகுலன், என்ன பீமண்ணா, எதுக்கு இந்த கேலி சிரிப்பு? பின்ன என்ன நகுலா, இப்படியா ஒருத்தன் சாக போறேன் சாக போறேன்னு சொல்லிட்டு வாழ முற்படுவான்? பீமண்ணா, சகுனி இருக்கும் வரை துரியனை சாகவிட மாட்டான் என்பது ஒரு குழந்தைக்கு கூட தெரியுமே. அதற்காக இப்படியா நகுல்? இனிமேல் நம் முகத்தில் எப்படி விழிப்பான்? வெட்கம் கெட்ட செயல். சச்ச. அண்ணா, நீங்கள் ஒன்று யோசிக்கணும். நீங்கள் சொல்கிற ரூல்ஸு ரெகுலேஷன்ஸு எல்லாமே அறவழியில் நடப்பவர்களுக்கு தான். இவங்க தான் எல்லாவற்றையும் துடைத்து போட்டவர்கள் ஆயிற்றே. இன்னொன்றும் நாம் பார்க்கணும். சகுனி லேசுப்பட்டவன் இல்லை. அவன்தான் துரியன் விஷயத்தில் மாய தைத்தியர்களின் உதவியை கோரியிருக்கிறான். அந்த அசுரர்கள் அவர்கள்தாம் துரியனை தன் மாயாஜாலங்களால் தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். அவங்க ஒன்றும் லேசுப்பட்டவங்க இல்லை பீமண்ணா. யாராக இருந்தால் என்ன நகுலா, நாம் பாட்டுக்கு சிவனேன்னு நம்ம வழியில் தொடர்ந்து பயணப்படுவோம். வனவாச காலத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்வோம். நமக்கு அந்த பரந்தாமன் கிருஷ்ணனின் ஆசியும் ஆதரவும் எப்போதும் இருக்கிறது. பின் எதற்காக நாம் கவலைப்பட வேண்டும் என்று அங்கு வந்த தருமர் இவர்கள் பேச்சுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். அவருக்கு தான் யாரையுமே தப்பாக பேசுறது பிடிக்காதே. மிகவும் களைத்து போன தருமர் உறங்கச் சென்றார். உறக்கத்தில் ஒரு ஆச்சரியமான கனவு. இவர்கள் வசிக்கும் துவைத வனத்து மிருக கூட்டங்கள் அனைத்தும் முறையிடுவதைப் போல மிகவும் சோகத்தோடு அவர் முன்னே ஆஜர்.
யானை ராஜா வந்து பேசத் தொடங்கியது. தர்மராஜனே, நீங்களும் உங்கள் குடும்பமும் என்றைக்கு துவைத வனத்தில் காலடி எடுத்து வச்சீங்களோ அன்னையிலேருந்து எங்களுக்கு கண்டம்தான். கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சுக்கிட்டு இருந்த நாங்கள் சொல்லும்போதே அதன் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர். ஆனால் எப்போ கௌரவ படைகள் உங்களுக்காக வனத்தில் நுழைய தொடங்கியதோ அன்றையிலிருந்து எங்கள் போராத காலம் ஆரம்பிச்சிடுச்சு. எங்களை வேரோடு அழிக்கும் முயற்சியில் அவங்க குரூரமாக இருந்ததால் ஆயிரக்கணக்கில் இருந்த எங்கள் எண்ணிக்கை 100க்கும் கீழே போய்விட்டது. இதை வருத்தத்தோடு இங்கே பதிவு செய்கிறேன் என்றது நெகிழ்ச்சியுடன். மேலும், நாங்கள் எல்லோரும் உயிருடன் இருக்கணும்னா நீங்கள் எல்லாரும் உடனே இந்த வனத்தை விட்டு போயிடணும். தர்மத்தின் தலைவனே, எங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவாயா என்று மண்டியிட்டு கேட்டது யானை. அதை ஆமோதிப்பதைப் போல மற்ற மிருகங்களும் கோஷமிட்டன. அடுத்த கணம் தர்மரின் கனவு கலைந்தது. பார்த்த திரௌபதியும் திடுக்கிட்டு எழுந்தாள். என்ன சுவாமி, கனவு ஏதும் கண்டீர்களோ? ஆம் திரௌபதி, மிருகங்கள் அனைத்தும் கூட்டமாய் திரண்டு வந்து நீங்கள் எல்லோரும் இந்த வனத்தை விட்டு போய்விடுங்கள் என்றால் அது விந்தையாகவும் விசித்திரமாகவும் என் மனதிற்கு படுகிறது. சுவாமி, மிருகங்கள் பேசியதா? ஆம் திரௌபதி, அவைகளின் சார்பாக யானை பேசியது. சரி, அவைகள் என்ன கோரிக்கை வைத்தன? நாம் இங்கு இருப்பதால் அவைகளின் இனங்கள் அழிந்து மிகவும் குறைந்த எண்ணிக்கையில் தாம் இருக்கின்றனவாம். அவைகள் அழியாமல் இருக்க வேண்டுமானால் நாம் அனைவரும் இந்த வனத்தை விட்டு நீங்க வேண்டுமாம். என்ன சுவாமி, கனவை போய் பெரிதாக எடுத்துக்கொள்கிறீர்கள்? கனவு ஒரு மாயை, எண்ண கசிவுகளின் குழப்ப குவியல்கள். அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இல்லை திரௌபதி, எனக்கெல்லாம் இதுவரை கனவே வந்ததில்லை. இன்றுதான் வந்திருக்கிறது. என்னால் இதை அலட்சியம் செய்ய முடியவில்லை. சரி, இது எப்படி நிஜம் என்று நினைக்கிறீர்கள்? ஆமாம்மா, நிஜம்தான். காட்டில் உலா வரும்போது நானே இதை உணர்ந்தேன். கூட்டம் கூட்டமாய் தெரிந்த யானைகள் தற்போது அங்கொன்றும் இங்கொன்றுமாகவே காணப்படுகின்றன. மான்கள் முதல் மயில்கள் வரை, ஆந்தைகள், எதை எடுத்தாலும், ஏன் குரங்குகளின் கூட்டம் கூட காணப்படவில்லையே. இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே மற்ற சகோதரர்களும் வந்துவிட தர்மனின் கனவு பற்றி அறிந்த சகோதரர்கள் வியப்படைந்தனர். தர்மரின் பேராற்றல் எத்தகையது என்பதையும் புரிந்து கொண்டனர். சரி, அடுத்தது என்ன? புரோஸ் என்ன அபிப்பிராயம் சொல்கிறாங்க? தர்மர் சொல்வதுதான் சரி என்று ஒத்துக்கொண்டு வேறு வனத்திற்கு இடம் பெறுகிறார்களா அல்லது? காத்திருங்கள் நேயர்களே, அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு உடனே பண்ணிடுங்க. உங்கள் கருத்துக்களை சேனல் காலத்திலேயே போடுங்க. உங்கள் குரூப்ஸில் எல்லாம் பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.